கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் காட்டிலிருந்து வீட்டுக்கு விலங்குகள் பாகம் 2. அறிவியல் புனைக்கதைகள் தொகுப்பான இந்த நூலை எழுதியவர் ஜி. சரண் அவர்கள். இந்த புத்தகம் காட்டு விலங்குகளை மனுஷன் எப்படி பழக்கப்படுத்தி வீட்டு விலங்குகளாக்குனாங்கிறத எளிமையான கதை வடிவில் சொல்லியிருக்கு. இந்த புத்தகத்தில் பூனைகள், பன்றிகள், பாரம் சுமக்கும் கழுதைகள், எருமைகள், ஒட்டகம் இவையெல்லாம் ஆதி காலத்திலிருந்து மனுஷங்களோட எப்படி பழக ஆரம்பிச்சதுங்கிற அறிவியல் உண்மைகளை கதை வடிவில் சொல்லியிருக்காங்க. விஞ்ஞானி வீராசாமின்னு ஒருத்தர் இந்த புத்தகத்தில் வர முக்கியமான கதாபாத்திரம். இந்த விலங்குகள் பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் வீராசாமி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீராசாமி தென் தமிழகத்தின் பின்தங்கிய கிராமம் ஒன்றில் பிறந்தவர். நன்றாக படித்து 3 முனைவர் பட்டங்களை பெற்று பல்வேறு நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சி கூடங்களில் வேலை பார்த்தவர். விருப்ப ஓய்வின் பேரில் வேலையை விட்டுவிட்டு இப்போது தன்னுடைய பண்ணை வீட்டை ஆய்வுக்கூடமாக மாற்றிக்கொண்டு அங்கேயே ஆய்வுப் பணிகளை தொடர்கிறார். இந்த வீராசாமி தான் விலங்குகளை பற்றின தகவல்களை உங்களுக்கு சொல்ல போறாரு. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தின் வடிவமைப்பு செய்தவர் கா. குணசேகரன். அத்தியாயம் 3. பாரம் சுமக்கும் கழுதைகள். விஞ்ஞானி வீராசாமி பொன்பாடி அரசு கிளை நூலகத்தில் அமர்ந்து புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போது வித்தியாசமான ஒரு ஓசை கேட்டது. அங்கு அமர்ந்திருந்த மாணவர்கள் எழுந்து சென்று ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்தனர். டேய் கழுதடா என்று அவர்களில் ஒருவன் கத்தினான். வீராசாமி தனது இருக்கையில் இருந்தபடி வெளியே எட்டி பார்த்தார். நூலகத்தை ஒட்டிய பாதையில் கழுதை ஒன்று தனது குட்டியுடன் நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. சற்று முன் அவைதான் ஒலி எழுப்பியிருக்கின்றன. கழுதை குட்டியின் அழகில் சொக்கி போன மாணவர்கள் வெளியே சென்று அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். வீராசாமியும் வெளியே வந்தார். சார், இது எவ்வளவு அழகா இருக்கு என்றான் நவீன். அழகாகத்தான் இருக்கிறது. ஆனால் கழுதைகளின் அருகில் போகாதீர்கள். அவை உங்களை எட்டி உதைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் சென்றால் உதைக்கும் என்று அவற்றை பற்றி பழமொழி கூட இருக்கிறதே என்றான் பெரியவனான பாலா. ஆம், கழுதைகள் கோபமடைந்தால் பிறரை தாக்கும். அவை எப்போதெல்லாம் கோபமடையும்? முக்கியமாக அவற்றின் உடலில் வலி இருக்கும்போது அவை கோபமடைகின்றன. மூட்டு வலி ஏற்பட்டால் கால்களை உதறி வலியை குறைத்து கொள்ள முயல்கின்றன. மேலும் அவற்றை துன்புறுத்தினாலோ குட்டிகளை சீண்டினாலோ அவற்றின் எல்லைக்குள் நுழைந்தாலோ அவை தங்கள் கால்களை கொண்டு தாக்க முயல்கின்றன.
மற்ற விஷயங்கள் எல்லாம் புரியுது, கழுதைகளுக்கு எல்லைகள் உண்டா என்றாள் சுகன்யா. நிச்சயம் உண்டு. நாம் இன்று காணும் கழுதைகள் எல்லாம் ஆப்பிரிக்க காட்டு கழுதைகளிலிருந்து உருவானவை. அங்கே உணவும் தண்ணீரும் மிக குறைவாக இருந்த நிலையில் இவை தங்களுக்கென எல்லைகளை உருவாக்க வேண்டியது அவசியமானது. இது தவிர கூட்டத்தின் தலைவனாக இருக்கும் ஆண் கழுதை பிற ஆண் கழுதைகளை தங்கள் எல்லைக்குள் அனுமதிக்காது. இவையெல்லாம் சேர்ந்துதான் கழுதைகளுக்கான எல்லை வகுக்கும் பண்பை ஏற்படுத்தியிருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். புலிகள் தங்கள் எல்லையை வகுப்பதை தான் நான் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறேன் என்றான் சிவா. பெரும்பாலான கழுதைகளிடம் எல்லை வகுக்கும் பண்பு குறைந்துவிட்டது என்றாலும் சில வகை கழுதைகளிடம் இது அதீதமாக காணப்படுகிறது. மத்திய கிழக்கில் ஆட்டு மந்தைகளை ஓநாய்கள், நரிகள் ஆகியவற்றிடமிருந்து பாதுகாக்கும் வேலையில் கழுதைகள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே சமயம் ஆடுகள், நாய்களை கூட தங்கள் எல்லைக்குள் அனுமதிக்காத அளவிற்கு கோபம் கொண்ட கழுதைகள் உண்டு. அமைதியான கழுதைகளுக்கு இப்படி ஒரு முகமா? சரி, இவையே இப்படி என்றால் காட்டு கழுதைகள் எப்படி? எப்போது மனிதர்கள் வீட்டு விலங்காக்கினார்கள்? உலகிலேயே சுமார் 7000 ஆண்டுகளுக்கு முன்னர் எகிப்தில்தான் இவை வீட்டு விலங்குகளாக மாற்றப்பட்டன. மனிதன் இடம் மாறும்போது தன்னுடைய பொருட்களை சுமந்து செல்லும் நோக்கத்துடனே இவற்றை காட்டிலிருந்து பிடித்து வந்து வளர்க்கத் தொடங்கினான். இது சில ஆயிரம் ஆண்டுகள் நீடித்தது. காட்டு கழுதைகளை பிடித்து வருவது ஒரு சடங்காக இருந்துள்ளது. புகழ்பெற்ற துந்தகமன் பரோவின் கல்லறையில் அரச குடும்பத்தினரும் சமூகத்தின் மேல்மட்ட மக்களும் காட்டு கழுதைகளை பிடிப்பது போன்ற சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அப்படின்னா ராஜ மரியாதை பெற்ற கழுதைகளும் உண்டா? உண்மையில் கழுதைகள் மனிதர் வாழ்வில் பெரும் பங்களிப்பை அளித்துள்ளன. 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த எகிப்தியர்கள் கழுதைகளை புதைத்து கல்லறையெல்லாம் எழுப்பியுள்ளனர். அப்படிப்பட்ட கழுதை கல்லறைகள் அபிடோஸ் என்ற இடத்தில் கண்டறியப்பட்டுள்ளன. காட்டு கழுதைகளுக்கும் வீட்டு கழுதைகளுக்கும் என்ன வித்தியாசம்? காட்டு கழுதைகள் உயரமானவை. மனிதர்கள் முதலில் இவற்றை சுமை தூக்க பயன்படுத்தினர். குள்ளமான கழுதைகள் அதிக எடையை தாங்கி நடப்பதைக் கண்ட அவர்கள் அப்படிப்பட்ட கழுதைகளை தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்தனர். இதனால் இவற்றின் சராசரி உயரம் குறைந்து கால் எலும்புகள் வலுவடைந்தன. இப்படியாக இவை மனிதர்களின் தேவைகளுக்கு ஏற்றபடி மாற்றம் பெற்றன. தமிழ் இலக்கியத்தில் இவற்றை பற்றி ஏதாவது குறிப்புகள் இருக்கா சார்? இருக்கின்றன. பழந்தமிழ் இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு ஆகியவற்றில் கழுதைகள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன.
அவற்றின் வாயை சுற்றி வெண்ணிறம் படர்ந்திருப்பதாகவும் காதுகள் நீளமாக உட்குமிழ்ந்தும் காணப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழர்கள் அழங்களிலிருந்து உப்பை ஏற்றி வரவும் மலைகளிலிருந்து மிளகை சுமந்து வரவும் இவற்றை பயன்படுத்தியுள்ளனர். ஓர் அரசன் போரில் எதிரியை வென்றவுடன் கழுதைகளை ஏரில் பூட்டி எதிரி நாட்டிற்கு சொந்தமான வயல்களை உழுவது ஒரு வழக்கமாக இருந்துள்ளது. இது அந்த எதிரியை அவமானப்படுத்தும் செயலாக கருதப்பட்டதை புறநானூறு நமக்கு சொல்கிறது. பாவம், இவை மனிதர்களுக்காக எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கின்றன என்றபடி அவர்கள் மீண்டும் நூலகத்திற்குள் நுழைந்தனர். கழுதைகள் பற்றிய தகவல்கள். அறிவியல் பெயர் எக்வாஸ் ஆப்பிரிக்கானஸ் ஆசினஸ். மூதாதையர் நூபியன் காட்டுக்கழுதை மற்றும் சோமாலிய காட்டுக்கழுதை எக்வாஸ் ஆப்பிரிக்கன்ஸ் சோமாலினஸ். அங்கீகரிக்கப்பட்ட இனங்கள் 185. எண்ணிக்கை 4 கோடி கழுதைகள் உலகமெங்கும். இனப்பெருக்க வயதடையும் காலம் 24 மாதங்கள். கர்ப்ப காலம் 330 முதல் 420 நாட்கள். வாழ்நாள் 25 முதல் 30 வருடங்கள். உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான கழுதைகள் வளர்க்கப்படுவது சீனாவில்தான். இந்திய காட்டு கழுதைகள் கட்ச் வளைகுடாவில் மட்டும் காணப்படுகின்றன. கழுதையின் நம்பிக்கையை பெறாமல் அவற்றிடம் நாம் வேலை வாங்க முடியாது. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.